இன்னைக்கு ஒரு பதினஞ்சு வயசு பையன், ஒரு நான் டென்த்து படிக்கிறேன், எனக்கு வந்து வண்டி வேணும், நீ பைக் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அழுது அடம்பிடிச்சு வண்டி வாங்கிட்டு போய் இன்னைக்கு நிறைய விபத்துக்கள் நடக்கிறதையும் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் நம்மளால முன்னாடியே கணிச்சு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணிக்க முடியுமா? அவனோட சிந்தனை இந்த டைமிங்ல இதுதான் நடக்குங்கிறது எப்படி வந்து ஜோதிடத்தின் மூலியமா கணிக்க முடியும்?
ரொம்ப எளிமைமா. இப்போ மிதுன லக்னம் ALP லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இவனுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாங்கணும்னு தோணும். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யார்? திருவாதிரை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. இந்த திருவாதிரை நட்சத்திராதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாவே இவன் வண்டி வாங்கி ஆக்சிடென்ட் உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதே நட்சத்திராதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் சார், விருச்சிக ராசியில் இருக்கார் சார் அப்படின்னா அது சின்ன காயமோடு போயிடும். முக்கியமாக இந்த வயசில் வந்து இந்த வயசில் இந்த லக்னத்தில் போகும்போது இந்த நட்சத்திராதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கார், நட்சத்திராதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த சின்ன வயசில் வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது அப்படின்னா இதை நீங்களே வந்து பார்த்து இதை வாங்கி கொடுக்கலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லி நீங்களே டிசைட் பண்ணலாம். யாருடைய ஜோதிடரையும் போய் அணுகி அதை கற்றுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்களே பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணலாம்.